வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகமும் அதோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எட்டாவது ஜாதகம். அதாவது மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலனை பார்க்கலாம். உங்களுக்கு இருபத்தெட்டு வயசு இன்னையோட பூர்த்தி அடையுதுங்க. நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை, அதாவது வளர்பிற திதியை திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய நீங்க நோ யா இ உ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த கேட்ட நட்சத்திர விருச்சிக ராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னா பூராட நட்சத்திர தனுசு ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி சதய நட்சத்திர கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா தனுசுவும் கும்பமும் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக அமையக்கூடிய அமைப்போ, வருமானத்தை கொடுக்கக்கூடியதோ லாபத்தை கொடுக்கக்கூடியதோ அமையலாங்க. இந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம ராசி என்ன அப்படின்னா மிதுன ராசிங்க. எட்டாம் ராசியாக அமையும். அப்படின்னா மிதுன ராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கிறது சிறப்பு தான். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் புதன் தசையை முதல்ல அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் கேது தசையும் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது, சுக்கிர தசையும் ஓடிட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது கேதுவோட சாரத்தில் போய் உட்காந்துட்டாருங்க. சரிங்களா? மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அப்படின்னா கேது தான் தசாபுத்தி நடத்துறதா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இதுவும் காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம், அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தி காலசர்ப்ப தோஷமா இருந்ததுன்னா ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணினாலும் உங்களை சேர்ந்து வாழ விடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போனா கணவன் மனைவி கடையில இருக்கிற ஒற்றுமையை இது தடைப்பட்டுரும். அப்போனா லக்னம் பார்த்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடிய லக்னங்கள் நல்லாவே பாதிக்கப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போனா கடக லக்னம் சிம்ம லக்னம் நல்லா பாதிக்கப்படுவாங்க. மகர லக்னம் கும்ப லக்னம் அவங்களும் நல்லா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. வேண்டாத பிரச்சனை சண்டை பிரிவுல போய் முடியலாம். இல்லை திருமணமே அமைச்சு வைக்கக்கூடாது, அந்த அமைப்புல இழுத்துட்டு போகலாம். இல்லைன்னா சில பேர்த்துக்கு ஆண் வாரிசுகள் இருக்காது. அப்படி ஆண் வாரிசு பிறந்தாலும் அவங்க பிரிவை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. சரிங்களா? சுக்கிரதசை நடக்கிறதுனால ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தனுசு லக்னமும் மீன லக்னமும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு லக்னக்காரங்க இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா வருங்க. ஒன்று விந்தணு குறைபாட்டு பிரச்சனையோ இல்லை ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போகக்கூடிய அமைப்போ இது கொடுக்கும். சரிங்களா? சில சமயம் மனைவி கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, உங்களை ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு சில பேர்த்த விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்பட்டுருக்கலாம். சரிங்களா? சுக்கிரன் போய் ராகுகிட்ட மாட்டுறதுனால மனைவி அல்லாத பிற பெண்களோடையும் தொடர்புகள் இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை நல்ல லாபம். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் டிரைவிங் சம்மந்தப்பட்டது இது எல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் அரசுல கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். தலக்கணம் உங்களுக்கு எப்பயுமே அதிகம். யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசிட்டு கிளம்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். வலது கண் நல்லா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. தோல் பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பில் இருக்குது. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம்.
வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படும் போது கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் உங்களை இழுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஆண்களுக்கு உண்டான பலன். இதே பெண்களுக்கு உண்டான பலன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே இல்லைங்க. உங்கள் கணவர் ரொம்ப சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரர் வந்து அமைவார். உங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தோல் பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு, காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் முதலே சந்திச்சுக்கலாம். சரிங்களா? வேண்டாத கெட்ட பேரை நீங்களும் சுமந்துக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொன்னால், கணவரோட குடும்பத்தில் உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை உண்டாக்கிடுவாங்க. நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி. அது மட்டும் இல்லாமல் அரசு உத்தியோகத்தில் உட்காந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. யாரையும் கை கட்டி நிற்க வேண்டியதில்லை, யாருக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற கணக்கை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கோச்சாரப்படி ஏதாவது எனக்கு சுபகாரியம் நடக்குமா அப்படின்னா, திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பும், கணவனை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய பெண்களுக்கு புது வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு இது ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறது இன்னும் வர சித்திரை வரைக்கும் இந்த யோகம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.